옴 나마하 시와야 옴 나마하 시와야 오 파티 하르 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 하하참참참 시와 Ha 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 சொல்ல மாட்டல்ல மாட்டேன் சொல்ல உன்னை சும்மா விட மாட்டேன் சொல்லு

அவளை விட்டுடுங்க சாமி சுமார் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி ரக்ஷா எங்க முன்னாடி எந்திரா டாலிங் மங்களகரமான முகத்தை பார்த்து கண் முடிச்சாதான் எனக்கு அதிர்ஷ்டம் எப்பவுமே நான் கண்ணு திறக்கிறப்ப முன்னாடி இருக்கிறவ இன்னைக்கு எங்க போயிட்டா ஏமா என் கூட விளையாடிட்டு இருக்க இங்க பாரு நான் அஞ்சு கண்ணு முன்னாடி நீ வை கேரண்டியா நான் கீழே விழுந்துருவேன் எனக்கு அடிபட்டுரும் அதுக்கப்புறம் நீ தான் என் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும் என்னங்க நீங்க விளக்கேத்தி விரதம் இருக்க கூட விட மாட்டீங்களா நீ விரதமாவது இரு இல்ல பூஜையாவது செய் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் ஆனா காலையில கண்ணை திறக்கும் போது மட்டும் ஒரு தடவை தரிசனம் கொடுத்துரு இதான் இதேதான் காலையில் எழுந்து உன் புன் பார்த்தா போதும் அந்த நாள் முழுதும் ஃப்ரெஷ் ஆயிடும் டெய்லி இப்படி பேசி பேசி என் ஸ்மைலுக்கே போர் அடிக்குது இன்னைக்கு என்ன நாள்னு தெரியும் இல்ல நான் மறந்துடுவேனா பாலைவனமா இருந்த இருந்தே வாழ்க்கைய நீ சோலை வனமா மாத்துறது 15 ವರ್ಷ ஆயிட்டதுல many many happy returns of the day thank you 15 வருஷம் எப்படி போச்சேன்னு தெரியல பிகாஸ் because we need each other உங்க கூட பேசிக்கிட்டே இருந்ததுல குழந்தை மறந்துட்டேன் ஏய் சுரக்ஷா சுரக்ஷா அய்யய்யோ இவ்வளவு சீக்கிரம் ஏ எழுந்திருச்சிங்க? இன்னைக்கு உங்க அப்பாக்கு அனிவர்சரி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் நீங்க நல்லா தொங்கிருக்கலாம்ல ஹம் சீ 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 இவ்ளோ பெருசா இன்னும் பெட் மேலயே வா பண்ணிட்டு சொசு வந்தா பாத்ரூம்ல போய் பண்ணனும்னு நான்

என்னங்க நமக்கு குழந்தைங்களே பிறக்காதுங்களா பிறக்கும் கண்டிப்பா பிறக்கும் பதினஞ்சு வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி நமக்கு தெரிஞ்ச எல்லா கடவுளையும் கும்பிட்டாச்சு எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு ஆனாலும் நம்பிக்கை விட்டுறாதம்மா அப்படி நமக்கு என்ன வயசாயிடுச்சு கல்யாணம் ஆகி பதினஞ்சு வருஷம் தானே ஆச்சு என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணாய் இருபது வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்தது. தெரியுமா? அப்படிங்களா? ம். அவன் ஒரு டாக்டரோட அட்ரஸ் கொடுத்துறான். அங்க போய் பார்த்தா கண்டிப்பா குழந்தை பிறந்ததன்னு சொல்லிருக்கான். நான் அவன் என்னைக்கு போறோம்? என்னைக்கு என்ன என்னைக்கே நம்ம போறோம்? மிஸ்டர் சரத் எஸ் டாக்டர் ரிப்போர்ட் படி பார்த்தா உங்க ஒய்ஃப் குழந்தை பெற்றுக்கிறதுல வித பிரச்சனையும் இல்லை எல்லா விதத்திலையும் அவங்க ரொம்ப நார்மலாக தான் இருக்காங்க ஆனால் ப்ராப்ளம் வந்து உங்ககிட்ட தான் இருக்கு என்னன்னா ஸ்பேம் கவுண்டிங் கம்மியாக இருந்தா இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் ட்ரீட்மெண்ட்ல அதெல்லாம் சரி பண்ணிடலாம் பட் உங்களுக்கு உயிரணுக்களே உற்பத்தி ஆகாமல் இருக்குது அதனால் உங்களுக்கு குழந்த பிறக்கிறதுக்கு சான்ஸே இல்லை 啥？

அவங்கள நம்மளும் ஒருத்தங்க அவ்வளவுதான் என்னால என் மனைவிய தாயாக்க முடியல இந்த சமூகத்தை நான் எப்படி சாகர வரைக்கும் ஒரு ஆண்மையற்றவனா என் மனைவி கூட எப்படி வாழ்வேன் இவனுக்கு ஆண்மை இல்லை தான் இந்த மாதிரி குழந்த பத்திருக்கான்